இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், நீங்க வாழுகின்ற இடம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக இருக்கும். பூமி தன் பலனை தரும். நீங்க வாழ்ற இடத்திலே நீங்க போடுற எஃபர்ட்டுக்கு பலனை அனுபவிப்பீங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய பூமியை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கிறார். பூமி நல்லா இருந்தா தானேங்க, நம்ம வாழ்ற பூமி, நம்ம வாழ்ற நிலம் நல்லா இருந்தா தானே நாமும் சேமத்தோடு வாழ முடியும். இப்ப பாருங்க, சங்கீதம் 67 6-7 வசனங்களிலே 6வது வசனத்திலே, பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். பூமியின் எல்லைகள் எல்லாம் ஏன் பயந்திருக்கும் என்றால், அந்த பூமி தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியாக இருக்கும். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், நீங்க வாழுகின்ற இடம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக இருக்கும். பூமி தன் பலனை தரும். நீங்க வாழ்ற இடத்திலே நீங்க போடுற எஃபர்ட்டுக்கு பலனை அனுபவிப்பீங்க. நீங்க நட்டா அது கனி தரக்கூடிய ஒரு காட்சியை பார்ப்பீர்கள். சில இடங்கள்ல நம்ம எவ்வளோ தான் பலனோடு வேலை செஞ்சாலும் பலன் இல்லாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். ஆண்டவரே, நான் இவ்வளவு விதைக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனா ஓட்ட பானைக்குள்ள போடுறத போல போயிட்டே இருக்கேன் ஆண்டவரே என்று நாம சில நேரங்கள்ல ஆண்டவர் கண்ணீரோடு இருக்க முடியும் பிரியமானவர்களே. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், பூமி தன் பலனை தரும். நாம ஜெபிக்கின்ற வேளையிலே கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றார். பூமி என்று சொல்லும்போது ஏதோ தர மாத்திரம் இல்லைங்க, அந்த வாழுகின்ற அந்த இடம், அந்த சூழல், அந்த குடும்பம், அந்த கட்டுக்கள், அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்டுமான பணிகள் எல்லாமே கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும் என்று கர்த்தர் இன்றைக்கு உரைக்கின்றார். பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார் என்று. எத்தனை ஒரு ப்ராமிஸான ஒரு வார்த்தை பாருங்க. யார் அதை ஆசீர்வதிக்கிறது என்றால், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். மற்ற யாரும் ஆசீர்வதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் ஜெபிக்கின்ற வேளையிலே ஆண்டவர் இறங்கி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கின்றவராய் இருக்கின்றார். பூமி தன் பலனை தரும், தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லை எல்லாம் கர்த்தருக்கு பயந்திருக்கும். பயந்திருக்கும்னா நடுக்கத்தோடு இல்லை, ஆண்டவருக்குள்ளாக கீழ்ப்படிந்து மகிழ்ந்திருக்கும் என்று சொல்லி பார்க்கின்றோம். கர்த்தரே நம் பூமியை ஆசீர்வதிப்பார். தலைகளை தாழ்த்தி அப்படிப்பட்ட தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க பூமியை நீங்க ஆசீர்வதிக்க போகின்றபடினாலே ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றபடியினாலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.